அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சண்டேன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக முடிக்க ட்ரை பண்ணுறேன். மிரட்டல் பயங்கரமாக இருக்குங்க. இந்த பக்கம் ஈரான் வந்து அமெரிக்காவுடைய கோரிக்கையை ரிஜெக்ட் பண்ணி கிளம்புங்க காற்று வரட்டும்னு பயங்கரமாக சொல்லிட்டாங்க. அது அமெரிக்கா தரப்புலையும் சரி இஸ்ரேல் தரப்புலையும் சரி அடுத்த கட்ட ஒரு பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்ல முடியும். இந்த பக்கம் லெபனானுடைய யுத்தத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு தயார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பீட்டர் ஹெக்ஸத் வந்து ஈராக் வந்து இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. எந்த நேரத்தில் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஆச்சு இந்த முக்கோண காதல் கதையில்? ஏன் அங்கங்கே பிச்சுட்டு போகுது? ஆளாளுக்கு ஒரு பக்கம் வந்து மூஞ்சி திருப்புறாங்க, கழுத்து சுளுக்கிற அளவுக்கு திருப்பிட்டு இருக்காங்களே, அதுக்கான காரணங்கள் என்ன? அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன? அணு ஆயுதத்தை சுமந்து சென்று ஒரு அட்டாக் கொடுத்தோம்னா ஒரு பெரிய சுனாமியே வந்துடும்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு காலத்தில் இறக்கிட்டுன்றாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இன்விசிபிள், எங்கே இருக்குன்னு தெரியாத மக்களே இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்கன்றாங்க. அதனால் இனி ஐரோப்பா நாடுகள் என்ன பதற்றத்தில் இருக்காங்க, இன்னைக்கு கிடைத்த தகவல்கள் என்ன, அனைத்தும் பயங்கர தரமான தகவலை பார்க்க போகிறோம். சம்பவ இடத்துக்கு கிளம்பிட்டே இருக்கிறோம். ஸோ வீடியோக்களை போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இரண்டு விவகாரத்தை ஒரு விஷுவலாக உங்ககிட்ட காட்டணும்னு நினைக்கிறேன் நான். முதல் விஷுவல் இது வந்து எகிப்தில் நடந்தது. வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு மிகப்பெரிய எகிப்தினுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு பெரிய மியூசியத்தை அல்சிசி அவர்கள் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருடம் அவருடைய கனவு. 2014 அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வேர்ல்டு உலகையே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு 50,000 ஏன்ஷியன்ட் ஆர்டிஃபேக்ட்னு சொல்லுவாங்க, அந்த சிலைகள் மாதிரி அந்த மம்மிஸ் மாதிரியான உருவங்கள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பெரிய ஒரு மியூசியம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாயகத்தை பறைசாற்றுகின்ற அளவுக்கான வெற்றின்றாங்க. எப்பா நீங்களாம் எங்கேருந்துப்பா வந்தீங்க, நீங்களாம் யாருப்பா நீங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. அந்த அம்மா 98% ஓட்டு வாங்கி நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோன்றாங்க. போராடின மக்கள் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட்டு ஒரு 10% கூட மனசாட்சி இல்லையா? இதெல்லாம் நீங்கள் ஜனநாயகம் பண்ணுறதுன்னு வாயே கூசாமல் பேசுகிறீங்களே, நீங்களாம் உங்களை நம்பிலாம் எப்படி உங்கள் ஒய்ஃப் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாம் ரெண்டு போய் பேசினாவே நம்ம தெரியல, நம்மளாம் மாட்டிக்கிறாங்க. பெரிய அதை சமாளிக்கிறதுக்கு எப்போ என்னால் முடியலன்னு பெரிய ஒரு அக்கப்போராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பாருங்க, 98% வந்து மாபெரும் வெற்றின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தையே நம்ப வைக்கிறாங்களே யாரா அப்படின்ட்டு. ஆனால் போராட்டங்கள் பயங்கரமாக வெடித்திருக்கு. இன்ன வரைக்கும் 1000 பொதுமக்கள் இறந்திருப்பதாக செய்தி. அதுவும் என்ன பண்ணிட்டாங்க, நிறைய அடையாளம் தெரியாத உடல்கள்லாம் யாரும் அது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பே வந்து நிறைய எரிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் தான்சானியாவில் சகஜ நிலைமைக்கு திரும்பவே இல்லை. பழக்கணும். அதை ஷார்ட் சர்க்கியூட்டு, காவல் நிலையத்தில் ஷார்ட் சர்க்கியூட் வெடித்து அந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்குன்றாங்க. நிஜமாக அந்த அளவுக்கு தொடர் கரண்ட் இருந்திருக்குமா அப்படின்ற இன்னொரு யோசனையுமே இருந்தது. பட் இன்னொரு பதிவும் உங்ககிட்ட காட்டுறேன். இது பார்ப்பவர்களின் கண்களை குளமாக்கும் வருத்தம் அளிக்கக்கூடிய ரணமாக்கக்கூடிய வீடியோ பதிவுங்க. இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை, உங்ககிட்ட நான் காட்டி தான் ஆகணும். அந்த வீடியோ பதிவை நீங்களே பாருங்கள். இது எங்கே தெரியுங்களா? லிதுவேனியானுடைய எல்லை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அகதிகளாக எப்படி உள்ளே நுழைஞ்சு வராங்க பாருங்கள். அதாவது நாங்கள் ஏன் பெலாரஸினுடைய எல்லை பகுதியை மூடுறோம்ன்றது உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சின்றாங்க. கடந்த 6 மாதத்தில் மட்டும் 275 முறை வந்து மக்கள் வந்து உள்ள நுழைய ட்ரை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 41,000 இல்லீகல் கிராசிங் இது மாதிரி வந்து ஏனியை வந்து போடுறாங்க, அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி உள்ளே வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து பெலாரஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு டூலை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு சாம்பிள் உங்களுக்கு சும்மா மக்களுக்கு தெரியட்டுமேன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு விதவிதமாக இன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க லிதுவேனியா. இதுக்கப்புறம் இன்னும் போலந்து எவ்வளோ வெளியிட போகிறாங்கன்னு தெரியல. இல்லை நான் இதே ஒரு பொழப்பா வச்சுருப்பாங்களான்னு எனக்கு இன்னொரு ஆங்கிளையும் டவுட்டாக இருக்குது. எனக்கு பெலாரஸை சொல்கிறேன் நான், பெலாரஸ் இதே பொழப்பா வச்சுருப்பாங்களா? அதனால தான் போலந்தினுடைய பிரசிடென்ட் என்ன பண்ணிட்டாரு, வெளியுறவு அமைச்சகம் மூலம் நேராக பாகிஸ்தானுக்கே போயிட்டார். ஏப்பா என்னப்பா பிரச்சனை, ஏன்பா நீங்கள் பாகிஸ்தான் சாரி பெலாரஸுக்கு அனுப்பி எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் அகதிகளை அனுப்புறீங்க, வாப்பா நம்ம நேரடியாக பேசிக்கலாம், வாப்பா என்ன வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது மாதிரி இனி இது மாதிரி யார் யார் வராங்களோ நான் நேரடியாக கூப்பிடலான்ற எண்ணத்தில் இருக்கிறன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டை கூட கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்புங்க. நீங்களே பார்க்குறீங்களா, உங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கா இல்லையா? இன்னொரு ஃபீலிங்கான செய்தி கூட சொல்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் எஸ்டோனியாவுடைய எல்லை பகுதி ரஷ்யாவிலேருந்து ஒரு 400 கிலோமீட்டர், 400 இல்லை சாரி 40 மீட்டர் அளவுக்கு, 400ன்ற பாருங்க, ரொம்ப ஒரு ஃபியூ 40 மீட்டர் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சாரி ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ன்றாங்க. அது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் திடீர்னு பார்த்தா ஒரு 250 கிலோகிராம் உள்ள ஒரு ஏரியல் பாம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போய் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெடிச்சு சிதறி அந்த ஏரியாவே சின்னாவனமாயிருக்கும், அவ்வளோதான். ரஷ்யா உள்ளே வந்து எஸ்டோனியாவை பிடிச்சிருக்கும். ஆனால் அந்த 250 கிலோகிராம் ஏரியல் பாம்பை வந்து கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க. யாராக இருக்கும் சொல்லுங்கள்? இல்லை யாராக இருக்கும்? ஏற்கனவே பதற்றமாக தூக்கம் இல்லாமல் இருக்கிற இந்த சமயத்தில் இப்படி நீங்கள் எல்லை ஓரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதில் ரஷ்யா வேற போகாத குறைக்கு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் நீர்மூழ்கி கப்பலை அனுப்பிட்டோம், நாங்கள் பொசைடன் 8 ரீசெண்டாக அடித்தோம்னா முடிக்கிற அளவுக்கு சுனாமியை உருவாக்குற அளவுக்கு கண்ணுக்கே தெரியாத அளவுக்கான மிசைல்ஸை பொருத்தி ஃப்ரெஷ்ஷாக அனுப்பியிருக்கிறோம். NATO நாடுகளே தயாராக இருங்க, முடிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அது பின்லாந்துடைய எல்லை பகுதியில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லைன்னு வேறு சொல்லிட்டாங்களா? ரைட்டு, சரி. ஏற்கனவே பின்லாந்து தூக்கத்தை தொலைச்சி 15,000 வீரர்கள் எல்லை பகுதியில் அந்த கொற்று பனியில் உயிரை கொடுத்து கண்ணோட படுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பதற்றம் வேறு, இனி கட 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 கடன்னு இருப்பாங்க. ஐயோ எந்த நேரத்தில் போர் நடக்க போதோ என்ன பண்ண போதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதற்றமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது அங்கே இருக்கக்கூடிய பகுதி. அதை தாண்டி பொக்ரோவோஸ்கோன்ற பகுதியை காலையில் உங்களுக்கு வரைபடத்தின் மூலிமா நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் எப்படி சுற்றி வளைச்சிருக்காங்கன்னு. இருந்தாலும் சிக்கரோஸ்கி என்ன சொல்கிறாரு, நாங்களாம் சிக்கன் இருக்கோம், பயங்கரமாக இடைமறித்து அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம், நாங்களாம் என்சர்க்கிள் அளவுக்கு எங்களெல்லாம் ரவுண்ட் பண்ணல, இதை வந்து மாட்டினது அவங்க தான், நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கன்றாங்க. அப்படியே அப்பா பயங்கர வாளாக இருப்பாங்களாட்டுக்குது. இது கூட ஏதோ திட்டமாக இருக்கும் அவங்களுது, அப்படியே உள்ளே மாட்டுற மாதிரி மாட்டி பெரிய அளவுக்கு ஒரு அட்டாக் பண்ணுறதுக்கு இருப்பாங்களோ அந்த ஆங்கிளில் வந்து பேசுகிறாங்க. அதனால் பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னும் 2-3 நாட்களில் என்ன நடக்க போகிறது. பட் சிக்ரோஸ்கி கன்ஃபார்மாக சொல்கிறார், அடிக்க போனோம் தும்சம் பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி உக்ரைன் வந்து கிரீமியா பகுதியில் ஒரு 3 இடத்துல ரஷ்யானுடைய லூகாயில் இருக்கு இல்லையா, அங்கே எண்ணெய் இருக்கக்கூடிய பகுதியில் பெரிய ஒரு தாக்கல் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆயில் டெர்மினலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு அட்டாக் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அப்புறம் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, சமீப காலமாக நடத்தின ஜாப்ரோசிசியா பகுதியில் 60,000க்கும் மேற்பட்ட உக்ரைனுடைய மக்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலே பவர் ப்ரொடக்ஷனு பவரே வந்து அனுபவிக்காத அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட்டு இந்த ஒரு மாதத்துக்குள்ளார மட்டும் ஒரு 800 ஸ்ட்ரைக்குக்கு மேலே 18 டவுனை வந்து பவர் கிரிட் வந்து ஹிட் பண்ணியிருக்கிறாங்க. இது மாஸ்கோ வந்து தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்கள் ஆள் சிக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? சிக்கிறது நீங்கள் அவங்க தானே, ரஷ்யா தானே, அப்புறம் என்ன தூள் கிளப்புவீங்க நீங்கள்? உங்களுக்கான பேட்ரி, மக்கள் வந்து என்னென்ன தேவையோ அத்தனையுமே உங்களுக்கான உதவிகள் வந்து கொண்டிருக்கிறது. ஜெர்மனி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து நாங்கள் கொண்டு போய் எல்லையில் சேர்த்திருக்கிறோம், இனி உக்ரைன் பயன்படுத்த வேண்டியது அவங்களுடைய பொறுப்புன்ட்டாங்க. அதனால் வேறு லெவல் தெறிக்க விட போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாக ஜெர்மனி கொடுக்காமல் இருந்தாங்க, பட் இப்போ வந்து கொண்டு போய் ஹோல்டு பண்ணிட்டாங்கன்னு கூடுதல் தகவல். அமெரிக்கானுடைய பொருளாதார தடைக்கு உண்மையாகவும் உயிருள்ளவராகவும் விசுவாசமாகவும் இருப்பது ஒரே ஒரு நாடு இந்த பூ உலகில், அது யார் என்றால் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், அவங்க சொல்லலை, இதை வந்து ராய்டர்ஸ் பத்திரிகையிலேருந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போ அமெரிக்கா வந்து இங்கே பாருப்பா ரஷ்யா கிட்ட வாங்காதீங்க நான் தடை விதிச்சிட்டுன்னு சொன்னாங்களோ அடுத்த நிமிஷமே அடுத்த நொடியே கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே மற்ற நாடுகள்கிட்ட அமெரிக்கா கிட்டேயும் யூகே கிட்டேயும் அப்புறம் ஐரோப்பா மேலே நார்வே இருக்குல்ல அவங்கக்கிட்டேயும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். நம்மளுக்கு எதுக்கு, நம்ம யாருனாலும் எதிர்த்துக்கலாம், நம்ம அமெரிக்கா நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளாம் ஒன்றா இருக்கலாம், நம்மளுக்கு தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நட்புனா இதுதாங்க, விசுவாசம்னா இதுதான். மற்ற நாடுகள்லாம் வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாம் சுற்றி சுற்றி வாங்கிட்டு தாங்கிறாங்க. ஆனால் துருக்கி அப்படி இல்லை, அப்படியே ஷார்ப்பாக இருக்கிறாங்க. யாருக்கு? அமெரிக்காவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க. என்ன இஸ்லாமிய நாடுகள் ரட்சகர் அமெரிக்கா இல்லையா, அதனால் அவங்க பேச்சை கேட்க தான் செய்வாங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலோட இன்று திடீர்னு ரஷ்யானுடைய 2 கார்கோ விமானங்கள் வெனிசுலாவில் போயிட்டு இறங்கியிருக்கு. குறிப்பாக ஆயுதங்கள் போய் இறக்கியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா வெனிசுலாவுக்கு தொடர்ந்து நாங்கள் போதிய உதவிகள் நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
சீனா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு கொஞ்சம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒன்றா இருக்கலாம்னு சொன்னாங்க இல்லையா? அது இல்லாமல் G2 நாடுகள் உலகத்திலேயே நாங்கள் தான் சக்தி படைத்த நாடுகள்னு வேறு அங்கே ட்ரம்ப் வேறு பெருமையாக போய் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதனால் சீனா வந்து வெளிப்படையாக சொல்லாமல் அப்படியே மறைமுகமாக அப்படி இப்படின்னு இருக்காங்க. இருந்தாலும் சீனா மொத்தம் ஒரு 4 ரூட்டு லாஜிஸ்டிக் பிளானில் மிடில் ஈஸ்ட் காரிடரில் வந்து ஆல்மோஸ்ட் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அக்டோபர் 28 லான்ச் பண்ணியிருக்காங்க. 12 நாளுக்குள்ளார ஃபஸ்ட்டு சீனாவிலேருந்து கசகஸ்தான் வழியாக அப்படியே வந்து பாக்கு கொண்டு வந்துட்டு அசர்பைசான் வந்துட்டு அதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்குள்ளே கொண்டு மாதிரியான ஒரு திட்டத்துலேயும், இன்னொரு திட்டம் பாருங்கள், கீழே பாருங்கள், அது கிளியராக கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், அசர்பைசான் வழியாக கொண்டு போகிறாங்க. அப்புறம் வந்து ரஷ்யாவுடைய ஃபெடரேஷனை வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து ரஷ்யா வழியாக மங்கோலியா வருது, அது தனி ரூட்டு. இந்த மாதிரி தனது லாஜிஸ்டிக்கை வந்து விரிவுபடுத்தி அடுத்தடுத்து பயங்கரமாக தனது ஃப்யூச்சர் பிளானை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஏன்னா இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடை தடுப்பதற்காக அமெரிக்கா பெருசாக தடை பண்ணாங்க. ஆரம்பத்தில் இது பதில் திட்டத்திற்காக பெருசாக பிளான்லாம் பண்ணாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுனால ரொம்ப சீக்கிரமாக இதை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்கான திட்டத்தில் இருக்காங்க. இனி இந்த கப்பல் வழியாக கொண்டு வர தடைகள் இதையெல்லாம் தாண்டி ரஷ்யா மூலிமா வாங்கணுன்னா சீனா ஈஸியாக வாங்கிடுவாங்க. அதை அளவுகோல் மூலியமாகவும் இதுக்கப்புறம் இவங்களால் கண்டுபிடிக்க முடியாதுன்றது கூடுதல் தகவல். இப்போ நம்ம யார்கிட்ட போகிறோம்? நெதன்யாகு அவர்கள்கிட்ட போகிறோம். எதிர்கட்சிகளுடைய விளக்கம், அப்புறம் பத்திரிகையோட விளக்கங்கள் எல்லாத்தையும் தெளிவாக அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஹெஸ்புல்லா மீது நாங்கள் தாக்கல் நடத்துறதை உறுதி பண்ணுறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எல்லை பகுதியில் ஆயுதங்களை குவித்து கொண்டிருக்கிறார்கள். ஓன் ப்ரொடக்ஷன், அவங்க மேக் இன் ஹெஸ்புல்லா எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷனில். இப்போ அகமது சாரா வந்து முன்ன மாதிரி இல்லை, எல்லாமே உதவி பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதனால் அங்கே கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நெருப்புடன் விளையாடுகிறவர்கள் பொசுக்க போகிறேன்னு இருக்காங்க. இன்று கூட ஒரு 3லிருந்து 4 ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. சமீப காலமாக இவர்கள் ஹெஸ்புல்லாவை பெரிய அளவுக்கு டார்கெட் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. பாவம் பார்ப்பதற்கே அப்பாவி போல் இருக்கின்ற அவர்கள் பதில் தாக்குதல் நடத்தி விடுவார்களா என்ற கேள்வியும் இந்த இடத்துல எழுகிறது. நீங்கள் இதுவரை, அதாவது அமைதிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட பிறகு குறைந்தது எனக்கு தெரிந்து ஒரு 400லேருந்து 500 அட்டாக் பண்ணியிருப்பீங்க. குறைஞ்சது ஹெஸ்புல்லாவை சார்ந்த நபர்கள் ஒரு 40ல் 50ல் மிச்சமாகவே நீங்கள் கொண்டு இருப்பீங்க தினந்தோறும் ட்ரோன் தாக்குதல் மூலியமா. ஆனால் எத்தனை நாள் பொங்கி இயலாத ஹெஸ்புல்லா திடீரென்று வருங்காலங்களில் பொங்கி எழுந்து எங்கள் மீது தாக்குதல் நடத்துவார்கள் என்று மனப்பூர்வமாக நம்பிக்கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஒருவேளை தாக்குதல் நடத்துவதற்கு காரணத்தை தேடுகிறதா இல்லை நிஜமாவே ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்களா என்பது வரும் காலங்களில் தெரியும். ஆனால் இப்போதைய நிலைமைக்கு அந்த நார்த்தன் லெபனான் பகுதியை தன் பக்கம் இழுக்கிறாங்க. லெபனான் வந்து அமெரிக்காவுடைய கோரிக்கை ஏனோ சற்று தலையசைக்க மறுக்கிறது. இல்லைங்க, நாங்கள் உங்கள் கோரிக்கை நாங்கள் ஏற்றுக்கிட்டோன்னா அது எங்களுக்கு எகென்ஸ்டாக மாறிட்டு சிவில் வார் வந்துடுன்றதுனால அமெரிக்கானுடைய கொஞ்சம் ஒரு சில கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ கொஞ்சம் நடக்குதோன்ற மாதிரி நம்ம பார்க்க முடியுது அந்த இடத்துல ஒன்று. இரண்டாவது, காசாவுடைய பிரச்சனை தீரணும்னா இறந்த உடல்களை கொடுப்பது ஹமாஸினுடைய கடமை. ஏன்னா பிணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அந்த உடல்களை அவங்க கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா பிரச்சனை ஆகிடும். இது வரைக்கும் 13 உடல்கள் இன்னும் பெண்டிங் இருக்குது. இன்றைக்கி கூட அர்ஜென்ட்டாக ஒரு லெப்டினன்ட் ஐடியல்னுடைய அசாஃப் ஹமானி அவர்களுடைய உடல் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எழுதி அமைச்சிருந்தாங்க. பட் அது கூட டிஎன்ஏ டெஸ்ட்டில் ஒத்து வருதா என்னன்னு தெரியல. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ரெட் கிராஸும் சரி, இல்லை ரெட் கிராஸும் சரி, பயங்கரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுகிட்டே இருக்காங்க. உடல்கள் தாமதமாக தாமதமாக ஏனோ சற்று பதற்றம் அங்கேயும் தொற்றி கொண்டு தான் இருக்கிறது என்பது கூடுதல் தகவல். அமெரிக்கன்னு வருது பாருங்கள். இப்போ நம்ம ஈரானுடைய தகவல் போகிறதுக்கு முன்பு இது ரொம்ப முக்கியமான தகவலுங்க. அதாவது இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மொசாட்னுடைய தலைமையகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு சீனாவுக்கு லிங்க் இருக்குமா, ஈரானுக்கு லொக்கேஷன் ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பாங்களான்ற மாதிரி அப்போ இருந்தே பெருத்த சந்தேகம் இஸ்ரேலுக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி கேமரா, மைக்கு, ஜிபிஎஸ், சென்சார் சீனா கிட்ட என்னென்னலாம் வாங்கினாங்களோ அது எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. 700 வெஹிக்கிள் சீனா கிட்டேருந்து வாங்கின 700 வெஹிக்கிள். அதனுடைய பிராண்ட் வந்து இந்த செரி டியாகோனுடைய 700 பிராண்டில் அது 8 Pro model. இந்த 8 Pro மாடலை எடுத்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஃபைனல் கண்டிஷனில் இருக்குன்றாங்க. அப்புறம் வந்து இனி சீனானுடைய கார்களோ மற்ற எதுவுமே மிலிட்ரி பேஸ் பக்கத்தில் வந்து நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சீனாவுடைய டெக்னாலஜி இல்லை ஆப்பு மற்றது எதுவுமே நம்ம ஃபோனில் இருக்கக்கூடாதுன்ற இறுதி உத்தரவுமே வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக பேன் பண்ணுறாங்க. இப்போ அமெரிக்கா உற்று நோக்கிட்டு இருப்பாங்க, நம்ம வந்து குட் பாய்ஸ் சொல்லிட்டு வந்துட்டோம், அவங்க கிட்ட ரேர் எர்த் மினரல் சேர வாங்கணும்னு சொல்லிட்டோம். ஆனால் சீனா இன்னைக்கு திடீர்னு மொசாத் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய லொக்கேஷன் வந்து பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ஈரான் வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்தி இஸ்ரேலுக்கு வந்து மொசானுடைய தலைமை இடத்துலலாம் வந்து நெருங்கி இருக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. கரெக்டாக அந்த லொக்கேஷனை டேக் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு பெருத்த சந்தேகம். அப்பயே அவங்க சீனானுடைய அந்த செரி டிகோ காருக்கு வந்து பெருத்த சந்தேகம் இருந்தது. அதில் ஏதாவது சென்சார் மாதிரி இருக்குமா, அந்த சென்சாரை வைத்து அவங்க லொக்கேட் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்களான்னாங்க. நார்மலாகவே நம்ம ஹைஎண்டு கார் அப்படின்னாவே வந்து அதில் ஆண்ட்ராய்டு கனெக்டட் மீதி எல்லாமே இருக்கும். நார்மலாக அதோட லொக்கேஷன்ஸ்லாம் சாதாரணமாக கண்டுபிடிக்க முடியும். அதன் மூலியமாக சொல்கிறாங்களான்னு தெரியல. பட் ஆனால் அவங்க சீனா மீது முழுமையாக கடுமையான விமர்சனம் வைத்திருக்காங்க. ஸோ அதனால் பார்க்கலாம், இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் பெருசாக நாங்கள் தடை விதிக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இன்னொரு ஆங்கிளும் பார்க்க முடியுது. இப்போ ஈரான்கிட்ட அமெரிக்காவோட என்வாய் வந்து என்ன பண்ணுறாரு, வாங்க பாய்ஸ் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், கொஞ்சம் நாங்கள் உங்ககிட்ட கேட்குறது என்ன, அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாதுன்றதான் நாங்கள் கேட்குறோன்ட்டாங்க.
அப்புறம் ஈரானுடைய அராச்சி அவர்கள் ரொம்ப தெளிவாக இனி எங்ககிட்ட எவ்வளோ என்ரிச் இருக்குது இல்லை எவ்வளோ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்புறம் நோ மிசைல்ஸ் நெகோசியேஷன், மிசைல்ஸை பற்றியும் உங்கள்கிட்ட நெகோசியேஷன் கிடையாது. நாங்கள் ஆயுதங்கள் போடுறதா போடக்கூடாதா, எங்கிட்ட இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்றதும் உங்கள்கிட்ட டிஸ்கஷன் கிடையாது. உங்ககிட்ட நாங்கள் பேசவே பிடிக்கலன்ட்டாங்க. இனி நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. இஸ்ரேலுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுக்குறாங்க. எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது இல்லைன்றதெல்லாம் தாண்டி இனி நீங்கள் நெருங்குன்னு நினைத்தீங்கன்னா அந்த 12 நாளே உங்களுக்கு சாம்பிள் காட்டணும். பட் இதை விட நாங்கள் இப்போ வளர்ந்து நிற்கிறோம், அடிச்சு முடிச்சுடுவோம் கதைன்றாங்க. முடிச்சு இருக்கிற இடமே தெரியாமல் பண்ணிவிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருன்றாங்க. யார்? ஈரான் தரப்பில் வந்து சொல்கிறாங்க. ஃபயர் பாய்ஸ் வந்து ஃபயரை விட்டுருன்றாங்க, அதை நெருப்புடுன்ற கக்கிடுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க இப்போ ஈரான் தரப்பில். இஸ்ரேல் தரப்புலேயே வந்து கொஞ்சம் இல்லை இல்லை எங்களுக்கு அடுத்த ரிஜிம் சேஞ்ச் வந்து ஈரானுக்குள்ளே கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்க முடியுது. இந்த தடவை ஈரான் என்ன பண்ணுறாங்க, ஈராக்கு கிட்ட கொஞ்சம் சமரசம் ஏற்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் அந்த ஈரானுடைய ஆதரவு குழுக்கள்லாம் நிறையா இருக்காங்கல்ல, அவங்கள வைத்து நிறைய ஒரு சில மூவ்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தினா ஈராக்கினுடைய எல்லை பகுதியை பயன்படுத்தி தான் தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் அதற்கான வேலைகளும் ஈரான் மும்முரமாக ஈடுபடுறதுனால பீட்டர் ஹெக்செத் அவர்கள், அமெரிக்காவுடைய வார் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேசி அங்கே கொஞ்சம் சத்தம் அதிகமாக இருக்குது, தொடர்ந்து உங்களுடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப விசிபிளாகவே தெரியுது, நிறைய மாற்றங்கள் தருது, ஈரானுடன் இணைந்து அந்த ஃப்ராக்ஸி குரூப்ஸ் எல்லாம் பெரிய சதி திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க, எந்த நேரத்திலும் தாக்கல் நடத்தும், எங்களுக்கு டைம்லாம் கிடையாது, உங்களுக்கு இறுதி வார்னிங், தொடர்புகளை துண்டியுங்கள், இல்லை என்றால் தாக்குதலை நடத்திவிடும், எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க ஈராக்கிட்ட. கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது ஈரானுடைய எச்சரிக்கை. திடீர்னு இன்றைக்கி வந்து ஈரான் வந்து நாங்கள் தயார்ன்ற மாதிரி சொல்கிறதும், பட் இஸ்ரேல் வந்து நாங்கள் 3 நாடுகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் கான்சன்ட்ரேட்டாக இருப்போம். ஒன்று லெபனான், இன்னொன்று ஹவுதி, இன்னொன்று ஈரான். எங்கள் லிஸ்ட்டில் கண்டிப்பாக எப்போவுமே டிக்கிலே தான் இருந்துகிட்ருக்கு, எங்கள் ஆப்ஷன் இருந்துகிட்டே இருக்குன்றாங்க. அதில் ஃபஸ்ட்டு அவங்க லெபனானையும் ஹெஸ்புல்லாவையும் இன்னும் கொஞ்சம் ஹெஸ்புல்லான்ற பாருங்கள், ஹவுதிகளையும் பெரிய அளவுக்கு டிக் பண்ணி வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இந்த G7 நாடுகள், அதாவது நாட்டாமைக்கு துணை போன துணை நாட்டாம நாடுகள்லாம் <laughs> G7 நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய முடிவு. அதாவது சீனா வந்து மோனோபோலியாக அவங்க ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு மீதி மொபைல் ஃபோன் மீதி எல்லாத்துக்கும் ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து சீனா கிட்ட வந்து 96% வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் ஏன் நம்ம மற்ற நாடுகள்கிட்ட இதை ஊக்குவிக்கக்கூடாது? குறிப்பாக இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்து மலேசியா கிட்ட போட்ட ஒப்பந்தம், அப்புறம் பாகிஸ்தான் கூட அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் கொஞ்சம் செப்டம்பர் மாதமே அக்ரிமெண்ட் போடுறோன்னாங்க, ஒரு ஷிப்மெண்ட் போயிடுச்சு, கொஞ்சம் டெஸ்டிங் போயிட்டுருக்கு. பாகிஸ்தான் ஒன்றும் பிரச்சனை, எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோ வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு வேணும் வாங்க, எல்லா மண்ணையும் முடிஞ்ச எங்கள் நாட்டை கூட தோண்டி எடுத்தவங்க இவங்க தயாராக தான் இருக்காங்க. அதனால் கொடுக்குறதுக்கெல்லாம் தயாராக இருக்கிறனால நம்ம ரேர் எர்த் எலிமெண்ட்டு இந்த சீனா வந்து மோனோபோலியாக நம்பி இல்லாமல் இந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் ஊக்குவித்து பெரிய அளவுக்கு நம்ம வளர்த்தணும். சீனாவுடைய ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் அந்த மாதிரிலாம் வந்து G7 பயங்கரமாக முடிவெடுத்திருக்காங்க. சரி சரி, ரொம்ப உணர்ச்சி வசப்பேட்டா பேசாதீங்க கோட்டசாமிங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சின்ன சின்ன முடிவு விஷயத்தோட இந்த வீடியோ பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். யூகேயில் லண்டனில் என்னாச்சுன்னா ஒரு ரயிலுக்குள்ளே வந்து கத்தி குத்து நடந்திருக்கு. திடீர்னு மர்ம நபர் உள்ளே நுழையிறாங்க, கண்ணுக்கு சிக்கிறவங்கலாம் கத்தியில் எடுத்து குத்தி இருக்கிறார். 8லேருந்து 9 பேர் வந்து ரொம்ப படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. கண்டிஷனே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்றாங்க. இப்போது நிலைமை 22 பேர் பக்கம் சொல்கிறாங்க. யூகே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்காங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்றாங்க. தொடர்ந்து அகதிகளுடைய வருகையினால் இது மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்குமான்ற அளவுக்கு வந்து பார்க்குறாங்க. முதல் முறையாக வெள்ளை மாளிகைக்கு அகமது அல் சாரா அவர்கள் வந்து செல்ல போகிறார். அந்த ஓவல் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு பேச போகிறதா வந்து தகவல் கசிந்திருக்கிறது. இது மாபெரும் வெற்றி, வெற்றி வெற்றி, சாதாரண வெற்றியில இல்லை. ஏதோ ஒரு மூலையில் துப்பாக்கியை எடுத்து ISISல் இணைந்து பல மக்களை கொன்று குவித்து அந்த வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்த அகமது சாரா அவர்களுக்கு தலைவர் பொறுப்பை ஏற்று இன்று ஒரு நாட்டோட அதிபராகி கடைசியில் வெள்ளை மாளிகையிலே கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு சாமானிய மனிதனும் ஒரு நாட்டின் அதிபராகலாம், எங்கே வேணாலும் செல்லலாம் என்பது மிக சிறந்த உதாரணமாக இருக்கிறது. தன்னம்பிக்கை விட்டு விடாதீர்கள், நீங்களும் நம்பிக்கையுடன் போராடுங்கள். நம்மளும் ஏதோ ஒரு நாட்டோட அதிபராகலாம், ஏதோ ஒரு பெரிய ஆளாகலான்றத செய்தியோட மற்றொரு சின்ன செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். மைக் கார்னே அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறம் எனக்கு அமெரிக்கா மீது இருக்கிற நம்பிக்கையை விட இந்தியா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து எனக்கு பலமாக இருக்குது. இது வரைக்கும் நான் பிரதமர் மோடி அவர்களை வந்து பார்க்கல அப்படின்னாலும் இனி நிறைய ஏற்றுமதிகள் நான் செய்ய நான் விருப்பப்படுறேன்னு ஒன்றும், ரஷ்யாவும் வந்து KGB plus வந்து ராவும் இணைந்து முதல் முறையாக மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க தஜிகிஸ்தானில். நிறைய டெக்னிக்கலாக ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற விவகாரங்களையும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் நெதர்லாண்டில் முதல் முறையாக ராப் ஜெட்டன் அவர்கள் வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. அதாவது D66 அப்படின்றவங்க மொத்தம் ஒரு 7 ஒரு 8 கட்சிகள் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பட் இது என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு LGBTQ, அதாவது இவர் யாருன்னா தன்பாலின ஈர்ப்பாளர்னு சொல்கிறாங்களா? ஆமாம், தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் பிரதமர் பதவி ஏற்பது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இது உலக மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குன்ற மாதிரி வந்து நெதர்லாந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய நிகழ்வுகள் பேச வேண்டியது இருக்குது, சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. அதனால் நாளை நிகழ்வில் பார்த்துக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.